الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والعاقبة للمتقين، أما بعد. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, புத்தாண்டு கொண்டாட்டங்கள் இஸ்லாத்திலே கிடையாது. அதை நாம் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். எவர் ஒருவர் மற்றொரு சமுதாயத்திற்கொப்ப நடக்கிறாரோ அவரும் அவரை சேர்ந்தவர் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். நம்முடைய புத்தாண்டு எப்படிப்பட்டதென்றால், பிறப்பின் அடிப்படையிலே புத்தாண்டு ஏற்படுத்தப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக்கப்பட்டார்களே, அந்த இறை தூதுவ நுபுவத்துடைய அந்த அடிப்படையிலும் புத்தாண்டு ஏற்படுத்தப்படவில்லை. நாட்டை விட்டு, வீட்டை விட்டு, சொத்து சுகங்களை விட்டு, இருப்பதையெல்லாம் போட்டுவிட்டு அகதிகளாக, நாடு துறந்தவர்களாக ஹிஜ்ரத் செய்தார்களே, தியாகத்தின் அடிப்படையில அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக, அல்லாஹுடைய மார்க்கம் தலை துவங்க வேண்டும், மேலோங்க வேண்டும், அல்லாஹுவை நாங்கள் சுதந்திரமாக வழங்கி வழிபட வேண்டும், அல்லாஹுடைய கட்டளைகளை எடுத்து நடத்துவதற்கு இந்த மக்கமா நகரம் சாதகமாக இல்லை, குறைஷி காபிர்களுடைய தொந்தரவு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது, ஆகவே நாங்கள் அல்லாஹுக்காக ஹிஜ்ரத் செய்கிறோம் என்று சென்றார்களே, அந்த ஹிஜ்ரத் இந்த 14 நூற்றாண்டுகள் ஆகிவிட்டது. அந்த ஹிஜ்ரத்தினுடைய அடிப்படையிலே தான் நமக்கு வருடம் மாதம் அமைத்து தரப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வருடத்திற்கென்று ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை புத்தாண்டாக கொண்டாடுவது, சில பேர்களுடைய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததைத்தான் கிறிஸ்துமஸ் என்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததும் கொண்டாடப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் திங்கட்கிழமை பிறந்தேன், திங்கட்கிழமையிலே இறை தூதராக்கப்பட்டேன், ஆகையால் திங்கட்கிழமை நான் நோன்பு வைக்கிறேன். நான் வியாழக்கிழமை நோன்பு கணக்குகள் சமர்ப்பிக்கப்படுது, அதற்காக வைக்கிறேன். திங்கட்கிழமையில் நான் பிறந்தேன். அந்த இடத்துல ரபியுல் அவ்வல் என்ற மாதத்தையோ அல்லது யானை ஆண்டுன்னு சொல்வார்கள் அந்த வருஷத்தையோ அவர்கள் குறிப்பிடவில்லை. வாரத்தின் ஒரு நாளான திங்கட்கிழமை என்று சொல்லி அந்த திங்கட்கிழமையில நான் பிறந்தேன், நபியாக்கப்பட்டேன், அன்று நான் நோன்பு வைக்கிறேன் என்றார்கள். அதிகபட்சமாக நாம் என்ன செய்யலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இந்த திங்கட்கிழமை நோன்பை நாம் வைக்க முடியும். பார்க்கிறோம், இறந்தவர்களுக்கு பிறந்த நாள், அவர்கள் இறந்து சென்று விட்டார்கள், அவர்களுக்கு பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள்? 200வது பிறந்த நாள், 400வது பிறந்த நாள், 600வது பிறந்த நாள். இறந்தவர்களுக்கு பிறந்த நாள், இருப்பவர்களுக்கு பிறந்த நாள், குழந்தைகளுக்கு பிறந்த நாள்.
பிறந்த நாளிலே இருக்கும் ஒருவர் பிறந்த நாள் கொண்டாடுகிறார். ஏன் அவர் கொண்டாடுகிறார்? அதுல என்ன இருக்கிறது? அவர் தன்னுடைய திறமையால் தன்னை படைத்துக் கொண்டாரா? மூக்கை இப்படி வைக்கணும்னு அவர் அமைச்சு கொண்டாரா? கண்ணை இப்படி பார்க்கணும்னு அமைத்துக் கொண்டாரா? நான் இப்படி இப்படி இருக்கணும் என்று அவர் நிர்ணயம் செய்தாரா? ஏதாவது சாதனை புரிஞ்சார் அவர் பிறந்ததுல? ஏன் பிறந்த நாள்? ஒரு வருஷம் முடிஞ்சாக்கும் ஒரு ஸ்டெப்பு கபரை நோக்கி கால் எடுத்து வைக்கிறாங்களா இல்லையா? வைக்கிறோமா இல்லையா? ஒரு வருடம் முடிந்தால் நமக்கு ஒரு ஸ்டெப்பு கபரை நோக்கி எடுத்து வைக்கிறோம். அப்படி வாழ்வை குறைக்கக்கூடிய பிறந்த நாளை ஏன் கொண்டாட வேண்டும்? ஒரு வருஷம் முடிகிற தருவாயில ஒரு வயசு எனக்கு அதிகமாயிடுச்சு, 100 வயசுக்கு வாழ வேண்டியனா இந்த பிறந்த நாளோட 101 ஆயிடுச்சு, அடுத்த பிறந்த நாளோட 102 ஆயிடுச்சு, கொண்டாடலாம். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரியமுள்ள பேர பிள்ளைகள் தொழும்போது முதுகில் அமர்ந்து கொள்வார்கள். திரும்ப எந்திரிச்சு கியாமுக்கு வரும்போது அவர்கள் இடுப்பில் இடுக்கிக் கொள்வார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அது செய்யப்படவில்லை. ஆனால் இந்த பிறந்த நாளின் காரணமாக பல பிள்ளைகள் போன பிறந்த நாளுக்கு நமக்கு அப்படி செஞ்சாங்க இப்படி செஞ்சாங்க, இந்த பிறந்த நாளை அப்படியே விட்டுட்டாங்க அப்படி சொல்லி மனம் உடைந்து போய் உயிரை மாய்த்து கொண்ட நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறது, சம்பவங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, பிறந்த நாள் கொண்டாடுவது மாற்று மத கலாச்சாரத்தில் உள்ளது, புத்தாண்டு கொண்டாடுவது மாற்று மத கலாச்சாரத்திலே உள்ளது. ஆகவே இவைகளை நாம் முற்றாக துறக்க வேண்டும். அப்படி அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் காட்டித்தராத ஒன்றை நாம் விட்டு தள்ளினோம் என்றால் மனமிக்க தூய்மையான வாழ்க்கையை அல்லாஹ் நம்மை வாழச் செய்யும். அதிலே இருக்கின்ற அந்த பிறந்த நாள் கொண்டாடி கேக்கு வெட்டி ஹாப்பி பர்த்டே டு you என்று சொல்வதை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய புலகாங்கிதத்தை, பூரிப்பை, மகிழ்ச்சியை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் காட்டித்தராத ஒன்றை நாம் செய்யக்கூடாது என்று முடிவெடுக்கும் போது அல்லாஹ் நமக்கு அத்தகைய பாக்கியங்களை தந்துடும். ஏனென்றால் ஷிர்கு அதுக்கு நிரந்தர நரகம், அதுல நாம நெருப்புல எரியப்படுறது போல வெறுப்போம், நிச்சயமாக அதை நாம செய்ய மாட்டோம். ஆனால் பிதாத் இருக்குதுல்ல, அந்த பிதாத்துல சர்வசாதாரணமா செய்யறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு உரையிலும் சொல்லுவாங்க, வார்த்தைகள் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை, வழிகாட்டுதல் சிறந்தது என்னுடைய வழிகாட்டுதல். குல்லு முஹதஸத்தின் பித்ஆ, குல்லு பித்அத்தின் ضலாலா, குல்லு ضலாலத்தின் ஃபின்னார். மார்க்கத்திலே நிறைவுபடுத்தப்பட்ட முழுமையாக்கப்பட்ட இந்த மார்க்கத்திலே நூதனங்களை புதுமைகளை புகுத்துகிறார்களே, இது வழிகேடு. இந்த பித்அத் வழிகேடு. இந்த வழிகேடு நரகளவிலே கொண்டு போய் சேர்க்கும். ஆகவே நாம் பார்க்கிறோம், புத்தாண்டு கொண்டாட்டம் என்ற பெயராலே எவ்வளவு மது போதைகள், எவ்வளவு மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்கள், விபச்சாரங்கள், எவ்வளவு ரோடுகளிலே பைக் ரேசுகள், அதன் மூலமாக உயிரிழப்புகள். ஆக ஷைத்தான் அழகாக்கி காட்டியதுதான் அது. அதற்கு நமக்கும் வெகு தூரமாக இருக்க வேண்டும். அத்தகைய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னை ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு, எல்லாம் வல்ல அல்லாஹ் இம்மையாகிய வற்ப நிலையற்ற மௌத்து ஏற்படக்கூடிய உலக வாழ்க்கையையும் மறுமையாகிய மரணமே இல்லாத நித்திய ஜீவ நிலையான அந்த மறு உலக வாழ்க்கையையும் நம் அனைவருக்கும் முயற்சிகளுக்கு தக்கவாறு நன்மையாக வெற்றியாக அவனுடைய மன்னிப்பை கொண்டும் கிருபை கொண்டும் ஆக்கி தந்துள்வானாக என்று கேட்டு, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். எங்களை படைத்தவனே நேர்வழி என்னதென்று தெளிவாக தெரிகிறது. வேத ஆதாரங்கள் மூலமாக, அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலமாக, விஞ்ஞான உண்மைகள் மூலமாக இதுதான் சிராத்தல் முஸ்தகீம், அல்லாஹுடைய மார்க்கம். அல்லாஹ் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் வாழ்க்கை நெறியாக வகுத்து தந்த இஸ்லாம் இதுதான் நேர்வழி என்று தெளிவாகிவிட்ட பின்னரும் எங்களுடைய இருதயங்கள் சருகுகிறது, பிறழுகிறது. நேர்வழி என்னதென்று தெளிவாகிவிட்ட பின்னரும் எங்களுடைய இருதயங்கள் சருகிவிடும்படி செய்து விடாது. உன் புறத்திலிருந்தே உன்னுடைய ரஹ்மத்தை அருளை கொடையாக கேட்கின்றோம். ஏனென்றால் நீதான் கொடையாளர்களுக்கெல்லாம் மேலான கொடையாளன். ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்களை படைத்தவனே, எங்கள் கைகள் தேடிக்கொண்ட தீவினைகள் காரணமாக ஷைத்தான் சாட்டி படைக்கப்பட்ட நாங்கள் எங்களுக்கு நாங்களே பெருமளவு அநீதி இழைத்திருக்கின்றோம், பாவங்கள் செய்திருக்கின்றோம். நீ மட்டும் மன்னிக்கவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம். எங்களுடைய பாவங்களை மன்னித்து கிருபை செய் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். எங்களை படைத்தவனே, இவ்வுலக வாழ்க்கையும் எங்களுக்கு அழகானதாக நன்மையானதாக நீ பொருந்தி கொண்டதாக ஆக்கி தந்து, மறு உலக ஆஹிராவுடைய வாழ்க்கையையும் சொர்க்க வாழ்க்கையாக ஆக்கி தந்து நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்திடு. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. الحمد لله.